பந்தல் கால் நட்டாச்சு, பீகார் அலையில் அடிக்கப்படும் விஜய், தவெக உடன் பேசும் பாஜக, நெருங்கும் NDA. News 10 Tamil நேயர்களுக்கு வணக்கம். நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் விரைவில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணையும் என்று தமிழக பாஜக மேலிட தலைவர்கள் நம்பிக்கை தெரிவிக்க தொடங்கியுள்ளனர். இதற்கு பின் முக்கியமான சில காரணங்கள் உள்ளதாக கூறப்படுகிறது. பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளிடையே நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளதாகவும், இது நடிகர் விஜயின் மனதிலும் மாற்றத்தை கொண்டு வரும் என்றும் தமிழக பாஜக இணை அமைப்பாளர் எம். நாச்சியப்பன் சமீபத்தில் கூறினார். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக தவெக தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணையும் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். இந்த கூட்டணி நிச்சயமாக தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் என்று அவர் வலியுறுத்தினார். பீகார் வெற்றி தேசிய அளவில் மீண்டும் பாஜகவிற்கு ஆதரவாக அலையை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் நடிகர் விஜய் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைவதற்கு ஒரு பொன்னான வாய்ப்பு உள்ளது என்றும், இந்த கூட்டணி தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் என்றும் தமிழக பாஜக மூத்த தலைவர்கள் குறிப்பிடுகின்றனர். திமுக மக்கள் கோபத்தை சம்பாதித்துள்ளதாகவும், மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தேர்தல் பேரணிகளில் கிடைக்கும் மக்கள் ஆதரவு இதற்கு சான்று என்றும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த ஆதரவு எதிர்வரும் சட்டமன்ற தேர்தல்களில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும், மாநில தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மாபெரும் வெற்றியை தேடித்தரும் என்றும் மாநில நிர்வாகிகள் கூறுகின்றனர். பாஜகவின் பல்வேறு பிரிவுகளின் நிர்வாகிகள் மாநாடு நவம்பர் 29 அன்று கும்பகோணத்தில் நடைபெறவுள்ளது. இதற்கான ஏற்பாடுகள் பாஜக பொதுச் செயலாளர் கேசவ விநாயகம் மேற்பார்வையில் நடைபெற்று வருகின்றன. கடந்த வெள்ளிக்கிழமை மாநில ஒருங்கிணைப்பாளர் KT Raghavan முன்னிலையில் பந்தக்கால் நடும் விழா நடைபெற்றது. முக்கியமாக பாஜகவின் மூத்த தலைவர் அமித்ஷா விரைவில் தமிழகம் வரவுள்ளார். அவரது வருகை வரவிருக்கும் 2026 சட்டமன்ற தேர்தல்களுக்கான கட்சிகளின் தேர்தல் பணிகளுக்கு இடையே முக்கியத்துவம் பெறுகிறது. இவரின் இந்த பயணம் மாநிலத்தில் அரசியல் கட்சிகள் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகி வரும் நிலையில் முக்கியத்துவம் பெறுகிறது. பாஜகவின் கூட்டணி கட்சியான அதிமுகவுடன் விரிவான பேச்சுவார்த்தை நடத்துவதும் அவர்களின் ஒத்துழைப்பை மறு ஆய்வு செய்வதும் ஷாவின் முக்கிய நோக்கமாகும் என வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதிமுக உட்கட்சி மோதல்கள், எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கும் வருத்தங்கள், எத்தனை இடங்கள் ஒதுக்குவது என்பது உள்ளிட்ட பல விஷயங்களை அமித்ஷா இதில் பேச வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இதன் மூலம் கூட்டணி உறவை மேலும் வலுப்படுத்த அவர் திட்டமிட்டுள்ளார். அதேபோல நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகத்தின் பிரதிநிதிகளையும் அமித்ஷா சந்திப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கூட்டணி தமிழகத்தில் பாஜகவின் நிலையை வலுப்படுத்தும் என பாஜக தலைமை நம்புகிறது. ஏனெனில் தமிழக அரசியலில் தேர்தல் கூட்டணிகள் வெற்றிக்கு முக்கிய பங்கு வகிக்கின்றன. விஜய் அல்லது அவரது முக்கிய பிரதிநிதிகளுடனான அமித்ஷாவின் சந்திப்பு சாத்தியமான ஒப்பந்தங்கள், இடப்பங்கீடு மற்றும் கொள்கை ஒருமைப்பாடு குறித்து கவனம் செலுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
ஒன்று அவர் விஜயை சந்திப்பார் அல்லது விஜயின் பிரதிநிதியாக வழக்கறிஞர் ஒருவரை சந்திப்பார் என்று கூறப்படுகிறது. இது அனைத்து தரப்பினருக்கும் நன்மை பயக்கும் வகையில் அமையலாம். மேலும் விஜயின் நெருங்கிய பிரதிநிதி ஒருவர் அமித்ஷாவை சந்தித்து பாஜகவின் திட்டங்களை முதலில் அறிந்து கொள்ள வாய்ப்புள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த ஆரம்ப கட்ட பேச்சுவார்த்தையின் முன்னேற்றத்தை பொறுத்து விஜய் நேரடியாக அமித்ஷாவை சந்திக்கவும் வாய்ப்புள்ளது என்று கூறப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் 10 தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.